Friends வாங்க இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே அருமையாக பொருந்தக்கூடிய சூப்பரான தக்காளி தொக்கு ரெசிபி பார்த்துடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், நொடியில் செஞ்சிடலாங்க. அதுக்கு வந்து ஒரு கடாயில் 6 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே 1/2 ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 மீடியம் சைஸு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த வெயிலுக்கு நீங்கள் கிச்சனில் நின்று கஷ்டமே பட தேவையில்லை, சுலபமாக செஞ்சிடலாம். வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இதில் வந்துட்டு நம்ம 1/2 கிலோ பழுத்த தக்காளியை நல்லா விழுதாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் இதில் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது இப்போ 2-3 கொதி கொதிக்கணும். இந்த தொக்கு செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். செம்ம டேஸ்டியாக வித்தியாசமான சுவையில் இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், எல்லாத்துக்குமே பொருந்தும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், 2-3 கொதி கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு இதில் சின்ன டம்ளரில் 1 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுருங்க 5 நிமிஷத்துக்கு. ஆனால் நடுவுலையே மூடியை திறந்துட்டு நீங்கள் கிண்டி விட்டுறணும். இப்போ நான் மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுறேன். நடுவில் நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரணும், சலசலப்பெல்லாம் அடங்கி. அதுதான் கணக்கு இந்த தொக்கு ரெடியாகிறதுக்கு. பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதிக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். ஃபைனலாக பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு, சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. கட்டாயமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை தூவி மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நம்ம சுவையான தக்காளி தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்த வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.